எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளில் நீங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் அளவில்லாமல் ஊற்றுவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 1 ராஜாக்கள் 2:33 சொல்கிறது, கர்த்தராலே சமாதானம் உண்டாயிருக்க கடவது என்றான். கர்த்தராலே உனக்கு சமாதானம் உண்டாயிருக்க கடவது. உனக்கு வருகிற சமாதானம் உலகத்திலிருந்து வருகிறதல்ல, கர்த்தரால் உண்டாகுகிற ஒரு சமாதானம். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்து போகிறேன், அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல என்று சொல்லி இயேசு தம்முடைய வாயை திறந்து சொல்லிவிட்டு போனார். பிரியமானவர்களே, அதே சமாதானம் இன்றைக்கு உங்களுடைய வீட்டில், நீங்கள் இருக்கிற இடத்தில், நீங்கள் சுற்றி இருக்கிற இடத்தில், ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் அவருடைய சமாதானத்தை உங்களுடைய வாழ்க்கையில் அளவில்லாமல் ஊற்றி உங்கள் தலையை உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியம் உங்களை தடை பண்ணி நிறுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானம் எல்லாம் இருந்தும் ஒரு சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் நீங்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கலக்கம், ஏதோ ஒரு நடுக்கம் உங்களை அலக்களித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தராலே உண்டாகிற சமாதானம் உனக்கு உண்டாயிருக்கும் என்று சொல்லி. கர்த்தரால் கிடைக்கிற ஒரு சமாதானம் அது நிலையான சமாதானம், அது உண்மையான சமாதானம், அது உங்களை ஒரு நாளும் ஏமாற்றாத சமாதானம் என்று சொல்லி நிச்சயமாய் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த சமாதானத்தை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார்? இந்த நிலையான சமாதானம் எங்கிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 26:3 சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடினால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர். உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன், இரண்டாவது உம்மையை நம்பி இருக்கிறவன். ரெண்டு காரியம், நம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை, வாக்குத்தத்தங்களை நாம் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். இரண்டாவது, நாம் அவரை நம்பி இருக்க வேண்டும். நம்முடைய அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையை நம்முடைய மற்ற காரியங்களில் வைக்காமல் கர்த்தர் மேல் வைக்கும்போது, கர்த்தரை சார்ந்து நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாராம், உங்களுக்கு பூரண சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். சிலருக்கு வேலையில சமாதானம் சொன்னா வீட்டில் சமாதானம் இருக்காது, வீட்டில் சமாதானம் இருந்தால் பிள்ளைங்க வாழ்க்கையில சமாதானம் இருக்காது, பிள்ளைங்க வாழ்க்கையில சமாதானம் இருந்தால் சுற்றி இருக்கிற ஜனத்தால சமாதானம் இருக்காது. ஏதோ ஒரு காரியத்தில், ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கலக்கம் உங்களை நெருக்கி கொண்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பூரண சமாதானத்தை கொடுப்பார். சமாதானமாய் வாழ்ந்திருப்பீர்கள். கடந்த இரவெல்லாம் ஒரு வேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு.
எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். அவர் சமாதானத்தை கொடுப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருக்காரும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி உயர்த்துவீராக. தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்குவீராக. மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை மேல் கிருபை பெருகுவதாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கும் ஆண்டவரே, சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் சமாதானத்தை ஊற்றி கொடுப்பீராக. மகிமை வெளிப்படட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.